சார்.
வா முத்து.
என்ன முத்து,
லஞ்ச் டைம்ல வந்திருக்கிற, சாப்பிட போல நீ?
இனிமே தான் சாப்பிட போகணும் சார். சார் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு தோணுச்சு. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களா சார்?
சொல்லு முத்து, என்ன விஷயம்?
இல்லை சார், முன்ன மாதிரி உங்களை பார்க்க முடியல. என்கிட்ட நல்லா பேசுவீங்க, இப்போல்லாம் சரியாக பேச மாட்டீங்க. ஏன்னு தெரியல. நானே வழியே வந்து பேசினாலும் ரெண்டு மூணு வார்த்தை பேசி அனுப்பி வச்சிடுறீங்க. ஏன் சார்? என் மேலே ஏதாவது வருத்தமா? இல்லை வேலையில் என் மேலே ஏதாவது கம்ப்ளைண்டா சார்?
என்ன முத்து, நீ உன் வேலையில ஏதாவது குறை சொல்ல முடியுமா? ம், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அஹ், நான் இப்ப கொஞ்சம் பிஸியா இருக்கேன்ல, அதான் முத்து, வேற ஒண்ணும் இல்ல.
தெரியும் சார், உங்கள் வீட்டில் இன்னும் கொஞ்சம் நல்ல கல்யாணம் இருக்குது, அதில் நீங்கள் பிஸியாக இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அர்ஜுன் சார் கல்யாணத்தில் உங்களுக்கு அலைச்சல் வேலை அது இதுன்னு எல்லாமே இருக்கும். இருந்தாலும் நீங்கள் இவ்வளோ நாள் என்கிட்ட பழகுனதுக்கும் இப்போ கொஞ்ச நாளாக என்கிட்ட பழகுறதுக்கும் ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்குது சார். அதான் சரி நேரில் கேட்டுடலாமேன்னுட்டு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல முத்து. இதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட எப்படி பழகணும்னோ எப்பயுமே அப்படிதான் இருப்பேன். நீ ஏதோ சொன்னியே, அர்ஜுனுக்கு கல்யாணம் இல்லையா, அதுல கொஞ்சம் பிஸியா இருக்கிறதுல உங்ககிட்ட முன்ன மாதிரி பேச முடியலன்னு நினைக்கிறேன்.
ம் சரிங்க சார், சரிங்க சார். இப்போதான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது சார். சார் அப்புறம் இன்னும் ஒரே ஒரு விஷயம்.
சொல்லு முத்து.
அதான் சார், நான் முன்னாடியே சொல்லியிருந்தேனே, நான் விரும்புகிற பொண்ணு என்னன்னு தெரியல சார். கொஞ்ச நாள் அவ ஞாபகம் ரொம்ப அதிகமாக இருக்கு சார். எனக்கு அவளை பார்க்கணும் போல தோணிக்கிட்டே இருக்கு சார். உடனே பார்க்கணும் போல இருக்கு சார். உங்ககிட்ட முன்னாடி ஒரு ஒரு வாரம் லீவு கேட்டிருந்தேன்ல சார். இப்போ அர்ஜுன் சார் கல்யாணம் இருக்கிறதால வேலையெல்லாம் அதிகமாக இருக்குதுன்னு சொன்னீங்க. எனக்கு ஒரு ரெண்டு நாள் மட்டும் லீவு கிடைக்குமா சார்?
முத்து, நான் தான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன்லப்பா, ஒரு மாசத்துக்கு லீவை பத்தி பேசாதன்னுட்டு. ஒரு மாசம் ஆகட்டும்பா, இந்த கல்யாணமும் முடியட்டும். அதுக்கப்புறம் ஒரு மாசம் என்ன, நீ எவ்வளவு நாள் வேணா லீவ் எடுத்துக்கலாம்ப்பா.
இல்லை சார், என்னன்னு தெரியல. நான் ஒரு வருஷத்துக்கு மேலே அந்த பொண்ணை பார்க்காம பேசாம இருந்துட்டேன். அப்போ கூட பெருசாக தெரியல. ஆனால் ஒரு பத்து நாளாவே அவ ஞாபகம் அதிகமாக இருக்கு சார். ஏதோ ஒன்று உறுத்தலாக இருக்கு சார். ஒருவேளை அவ எனக்கு கிடைக்க மாட்டாளோன்னு தோணுது சார். அதான் சார் ஒரு எட்டு போய் பார்த்துலாமேன்னுட்டு தான். Sorry sir.
என்ன முத்து, அந்த பொண்ணு கிடைக்க மாட்டானாலாம் பேசுற? அன்னைக்கு என்னவோ அந்த பொண்ணை பத்தி அப்படி பெருமையா சொன்ன. ஒரு வருஷம் என்ன, ஒரு ஜென்மம் கூட எனக்காக காத்துக்கிட்டு இருப்பான்னு சொன்ன. இப்ப என்ன பயந்த மாதிரி பேசுற?
அவ எனக்காக காத்துக்கிட்டு தான் சார் இருப்பா. ஆனா அவ குடும்பம் அப்படி இல்லை சார். அதை நினைச்சாதான் இப்போ எனக்கு பயமா இருக்கு சார்.
ஏன் முத்து, ஒருவேளை அந்த பொண்ணு வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டா நீ என்ன பண்ணுவ?
வாய்ப்பில்லை சார். அவ என்ன தவிர வேற யாரையும் கட்ட மாட்டா. என்னை தவிர வேற யாரையும் நினைச்சு கூட பார்க்க மாட்டா. என் பயமெல்லாம் அவங்க வீட்டில் இருக்கிறவங்கள நினைச்சுதான் சார். அதுக்கு தான் சார் ஒரு ரெண்டு நாள் மட்டும் டைம் கிடைச்சிச்சுன்னா போதும் சார்.
இல்லப்பா முத்து, தப்பா எடுத்துக்காத. கம்பெனி வேலை கல்யாண வேலைன்னுட்டு நிறைய கிடக்குது. இந்த நேரத்துல நீ லீவெல்லாம் எடுக்காத. கொஞ்ச நாள் பொறுப்பா, அதான் கல்யாணம் முடியட்டும்னு சொல்றல்ல.
சரிங்க சார், பரவாயில்ல, நான் வரேன் சார்.
ஆ, முத்து ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க சார்.
இல்ல, நாளை கழிச்சு கல்யாண மாப்பிள்ளைக்கு கல்யாணத்துக்கு ட்ரெஸ் எடுக்க போறோம். ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் அஹ், எங்க கூட வர முடியுமாப்பா?
என்ன சார், கல்யாண மாப்பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு நான் எதுக்கு சார்? அஹ், நீங்க போயிட்டு வாங்க சார். அதான் கம்பெனி வேலையெல்லாம் நிறைய இருக்குல்ல, நான் அதை பார்த்துக்கிறேன் சார்.
பரவாயில்லப்பா, நீ வா, நான் தானே கூப்பிடுறேன். ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தான் ஆகும். அதெல்லாம் ஒன்றும் ஆக போறதில்ல. இந்த கல்யாணத்துல நீயும் ரொம்ப முக்கியமான ஆளு, அதால நீயும் கண்டிப்பா வாப்பா.
சரிங்க சார், வரேன் சார். என்ன இவரு ஒரு ரெண்டு நாள் லீவு கேட்டா கம்பெனி வேலை நிறைய இருக்குதுன்றாரு. ஆனா அவங்க பையன் கல்யாணத்துக்கு நான் கூட வந்து ட்ரெஸ் எடுக்கணும்ன்றாரு. ஒன்றும் புரியல.
இந்த அத்தை வேற, இதுக்கு ஐஸ் வச்சு ஐஸ் வச்சு எனக்கு ஜலதோஷம் பிடிச்சிடும் போல இருக்குது. சொத்த ச்சே அத்தை, ஏன் அத்தை கேட்க கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனாலும் என் வாய் சும்மா இருக்க மாட்டுது. சும்மா இருந்த என் புருஷனையும் நந்தினி புருஷனையும் கூட்டு உட்கார வச்சுக்கின்னு நான் அப்படி கஷ்டப்பட்டேன் இப்படி கஷ்டப்பட்டேன், அங்க சேர்த்து வச்சேன் இங்க சேர்த்து வச்சேன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கதையெல்லாம் சொன்னல அத்தை.
கதை இல்லடி, அது உண்மை.
சரி அத்தை, கதை இல்ல நிஜம்தான் இருக்கட்டும். ஏதோ வக்கீல பார்க்க போறேன், சொத்தை பிரிக்க போறேன், பங்கு வைக்க போறேன், அதுக்கப்புறம் நிம்மதியா ஒரு இடத்துல உட்கார போறேன், அப்படி இப்படி நல்லா சொன்னிய அத்தை. ஒன்னத்தையும் செயல காணோம்.
ஓஹோ, சொத்தை பிரிக்கிறது என்ன சாதாரணப்பட்ட விஷயமடி? நினைச்ச உடனே டக்குனு நடக்கிற காரியமடி.
ம், எனக்கே காரியம் நடந்தாலும் நடக்கும் போல இருக்குது. ஆனா நான் நினைக்கிற காரியம் நடக்காது போல இருக்குது. இப்படிதான் ஒரு காலத்துல அது வச்சிருக்கிற பரம்பரை நகையெல்லாம் எனக்கு தான் சொல்லுச்சு. இது வரைக்கும் அந்த பரம்பரை நகைய கண்ணாலேயே காட்டல. இப்ப சொத்தை பிரிக்க போறேன்னு சொல்லுச்சு. அது சொத்தை எப்ப பிரிக்குமோ அதுக்குள்ள நான் செத்து போய் தொலைவனோ தெரியல.
ஏ சின்ன பொண்ணு, என்னடி யோசனை?
இல்லத்த, நீ சொத்தை கித்த வித்து கையில கொடுத்தனா அம்முவுக்கு இப்பவே ஒரு இருபது பவுனோ முப்பது பவுனோ வாங்கி வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம ஊரு மெயின் ரோட்ல பிளாட் விடுறாங்களா அத்த. பொண்ணை விலை கொடுத்து வாங்கினாலும் வாங்கிடலாம் போல இருக்குது, மண்ணை விலை கொடுத்து வாங்க முடியலையாம், அவ்வளோ விலை விக்குதான். நல்லா நம்ம ஊருக்கு பக்கத்துலயே மெயின்லயே இருக்குது. ஒரு ஒரு கிரவுண்ட்ல ஒரு இடத்த வாங்கி போட்டுருவேன். அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு மேல ஒரு ஃப்ளோரை கட்டி விட்டுடுவேன். கீழே இடம் பத்தல அத்தை, அம்மு இருக்கிறா, நந்தினி பிள்ளைங்க இருக்குது, எல்லாரும் வளர்றாங்கல்ல அத்தை, அதெல்லாம் கீழே இடம் பத்தல, மேல கட்டி விட்டுட்டா அவங்க ஃப்ரீயா இருப்பாங்கல்ல. அது ஒரு பிளான் இருக்குது. ஜல்லி கல்லு மண்ணெல்லாம் ஏகப்பட்ட விலை விக்குதான் அத்தை, இப்பவே கட்டினாதான் உண்டு. அதுக்கப்புறம் புதுசா வாங்க போற இடத்துல ஒரு வீடோ ஒரு கடையோ எதையாவது கட்டி வாடகைக்கு விட்டுணும் அத்தை. ஏன்னா அந்த இடம் மெயின் ரோட்ல இருக்குதுல்ல, வீடோ கடையோ இருந்தா நல்ல வாடகை கிடைக்காத்த. அதுக்கப்புறம் வயசான காலத்துல ஜம்முன்னு உன்ன மாதிரி உட்காந்து சாப்பிடுவல்ல நானு.
ஏண்டி அதுக்கப்புறம் பறக்கிறதுக்கு ஏரோப்ளேனு, மிதக்கிறதுக்கு கப்பலு, இதெல்லாம் வாங்கலையா?
வாங்கலாம் தான் அத்தை, ஆனா நீ தான் சொத்தையை பிரிச்சு கையில கொடுக்க மாட்டியே. கொடுத்தாதானே எவ்வளவு அமௌண்ட் தேருதுன்னு பார்த்துட்டு மிச்சம் மீதிக்கு ஒரு ஃபிளைட்டையோ ஒரு கப்பலையோ வாங்கி வீட்டு வாசல்ல நிறுத்தலாம். சரி அத்தை, நீ சட்டு புட்டுன்னு யோசிச்சு சீக்கிரமா செய்ய வேண்டியதெல்லாம் செய்ய அத்தை. நான் அந்த பக்கத்துல போயிட்டு ஓடியாந்துடுறேன்.
அடி பைத்தியக்கார பண்டாரோ, சொத்தை வித்து பிளைட் வாங்க போறாளாம் கப்பலை வாங்க போறாளாமே, அவ்வளோ சொத்தடி என்கிட்ட கிடக்குது. மினி, நீ உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? ஏன் இப்படி எல்லாம் பண்ற? சொல்லு மினி, உன் மனசுல நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க? என்னடி கத்தரீனா, வந்த உடனே என்னத்த நினைச்சிட்டு இருக்கிற என்னத்த நினைச்சிட்டு இருக்கிறேன்னா என்னத்த சொல்ல நானு? எனக்கு சின்ன பொண்ணுக்கு கிடைச்ச மாதிரி நல்ல சொத்துள்ள மாமியாரு கிடைக்கணும். அப்புறம் கேத்தரீனாவுக்கு அவளுக்கு பிடிச்ச முத்து கூட கல்யாணம் நடக்கணும். அப்புறம் வாரத்துல ஏழு நாளும் சோறே பொங்காம சோறு சோறா எனக்கு கிடைக்கணும். அதுக்கப்புறம் என் புருஷர் இருக்கிறாரே புருஷரு, அவர் அவங்க அம்மா பேச்ச கேட்காம என் பேச்ச மட்டும் கேட்கணும். அடி போடி, ஒன்னா ரெண்டா அது கிடக்குதடி ஆயிரம் கணக்குல. இதுல எதை நினைச்சிட்டு இருக்கிறேன்னா நான் என்னத்த சொல்ல? ஐயோ மினி, நான் இத பத்தி எல்லாம் கேட்கல. இங்க பாரு, உனக்கு இல்ல இல்ல உங்க எல்லாருக்கும் என் கல்யாணத்துக்கு வர விருப்பம் இருக்குதா இல்லையா?
ஏய் கேத்தரீனா, எங்களுக்கு விருப்பம் இருக்கிறது இல்லாதது கிடக்கட்டும், முதல்ல உனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இருக்குதா இல்லையா?
சின்ன பொண்ணக்கா, நம்ம விரும்புற வாழ்க்கை எல்லாருக்கும் கிடைச்சிருதா என்ன? அதை விடுக்கா. இப்ப என் கல்யாணம் முடிவு ஆயி போச்சு. கல்யாண நாள் குறிச்சாச்சு. இன்னும் கொஞ்ச நாள்ல கல்யாணம் நடக்க போகுது. நீங்க ஏன் என் கல்யாணத்துக்கு வர மாட்டேன்னு அடம் பிடிக்கிறதும், என் கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு வேற வேற போன்ல இருந்து போன் பண்ணி எங்க அண்ணனை மிரட்டுறதுமா இருக்கிறீங்க? ஏண்டி இன்னுமா அந்த தனுஷ் அண்ணன் நொண்ணானிட்டு கிடக்குற? அவன் உனக்கு அண்ணன் இல்லடி, உனக்கு துரோகி. மினி, அப்படியெல்லாம் சொல்லாத. ஆயிரம் இருந்தாலும் அது என் அண்ணன். ஏற்கனவே என் அண்ணனுக்கு இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதா, நான் ஓடி போயிடுவேனா இருப்பனா, இல்ல நீங்க எல்லாரும் சேர்ந்து கல்யாணத்தை நிறுத்திடுவீங்களான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட குழப்பம். இப்ப மறுபடியும் நீங்க அதுல புது புது குழப்பத்தை உண்டு பண்ணாதீங்க. நீங்க அன்னைக்கு போன் பண்ணி பேசுனதுல இருந்து வீட்ல ஒரே பிரச்சனை. அண்ணனுக்கு ஒரே தனிக்கும் ஒரே சண்டை. அண்ணி தான் உங்களெல்லாம் தூண்டி விட்டு இப்படி எல்லாம் பண்ணதுன்னுட்டு அண்ணனுக்கு அண்ணி மேல சந்தேகம். நான் அப்பவே சொன்னேன், எங்க கேட்டாலுங்க இவளுங்க, கல்யாண வீடுன்னு கலகலன்னு இருக்கணும்டி. இப்ப பாருங்க, உங்களால அந்த வீடு சண்டை சச்சரவா இருக்கா. என்னக்கா நீ இதெல்லாம் என்ன வேணுமனேவா பண்ணது? எப்படியாவது இந்த கல்யாணம் நின்னுடாதா, கேத்தரீனாவுக்கு முத்து திரும்ப கிடைச்சிட மாட்டானான்ற நல்ல எண்ணத்துல தானக்கா பண்ணா. அதெல்லாம் ஒண்ணு வேணாம்க்கா, என்ன நடக்கணுமோ அப்படியே நடக்கட்டும். நீங்க எதுவும் பிரச்சனை பண்ணாதீங்க, அதான் எனக்கு தேவை. எல்லாரும் கேட்டுக்கோங்க, எனக்கு இன்னும் ரெண்டு நாள்ல கல்யாண புடவை எடுக்க போறாங்க. என் கல்யாண புடவை எடுக்கிறப்ப நீங்களும் கூட இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். இப்ப கூட அண்ணன் கிட்ட அழுது புரண்டு உங்களை பாக்குறதுக்கு ஓடோடி வந்துக்கிறேன். ஆனா உங்க யாருக்கும் என் மேல துளி கூட பொறுப்பு பாசமும் அக்கறையும் எதுவுமே இல்லல்ல. ஏண்டி கேத்தரீனா, உன் மேல கொஞ்சம் கூட பொறுப்பு அக்கறையோ இல்லாதபடி உன் கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு இப்படி பாடா படுறோம் நாங்க. அதெல்லாம் ஒண்ணு வேணான்ற நானு. என் கல்யாணத்துக்கு வந்து எல்லாரும் என்ன ஆசீர்வாதம் மட்டும் பண்ணிட்டு போங்க, அதுவே போதும். ஏன் கேத்தரீனா, ஒருவேளை உன் கல்யாணத்தப்போ முத்து வந்து அங்க நின்னா நீ என்ன பண்ணுவ? போ மாலாக்கா, உனக்கு எந்த நேரத்துல காமெடி பண்ணணும்னே தெரியல. இது வரைக்கும் வராத முத்து இதுக்கப்புறமா வர போறா. என்ன எல்லாரும் சோகமாயிட்டீங்க? இங்க பாருங்க, கல்யாண பொண்ணு நான் கூப்பிடுறேன். இல்ல இல்ல, உங்க வீட்டு பொண்ணு நான் கூப்பிடுறேன். என் கல்யாணத்துக்கு நீங்க எல்லாம் வருவீங்களா வர மாட்டீங்களா? கடைசியா கேக்குற சொல்லுங்க. மினி, என்ன நீ சோகமா இருந்தாலே நல்லாவே இருக்காது தெரியுமா? சொல்லு, எனக்காக கேக்குற, உன் தங்கச்சியா கேக்குற, நீ வருவியா வர மாட்டியா?
வரேன்டி, கண்டிப்பா வரேன். நிஜமாவா? என்ன திடீர்னு? என்னால நம்பவே முடியல. ஆமாண்டி, நீ ஆசைப்பட்டவன் தான் உன்னை ஏமாத்திட்டா. நாங்களும் உன்னை ஏமாத்தினா உன் மனசு ரொம்ப கஷ்டப்படல. அழாதடி, அழாத. கேத்தரினா, நாங்க இருக்கல்ல. ம், நீ அழாத, பாத்துக்கலாம். சரி மினி. மாலாக்கா, கலாக்கா, நாளை கழிச்சு கல்யாண புடவை எடுக்க போறோம். கண்டிப்பா வந்துருங்க. மரிக்கழந்தக்கா, வீட்ல வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு காரணம் சொல்லாதக்கா, கண்டிப்பா வந்துடணும். என்ன? அதெல்லாம் வந்துருவோம்மா. உன் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லபடியா தான் நடக்கும். நீ ஒண்ணும் கவலைப்படாத. ம்? சரிக்கா. சின்ன பொண்ணக்கா, என்ன உம்மனு இருக்கிற? இங்க பாரு, நீ தான் ரீட்டா நீ கல்யாணத்துக்கு புடவை செலக்ட் பண்ணி கொடுத்த. அவங்களுக்கு அந்த புடவையோட டிசைனும் கலரும் சூப்பரா இருந்துச்சு. என் கல்யாணத்துக்கும் அதே மாதிரி நீங்க தான் செலக்ட் பண்ணி கொடுக்கணும். அதெல்லாம் கண்டிப்பா வரணும். வரும்போது மறக்காம நந்தினியும் கூட்டிட்டு வந்துருங்க.
ம் சரி கேத்து, கண்டிப்பா வந்துடுறேன்டி.
ம், தெரியும் எனக்கு. நீங்களா இல்லாம என் கல்யாணம் நடக்குமா என்ன? அதெல்லாம் வருவீங்கன்னுட்டு எனக்கு நல்லா தெரியும். சரி சரி, நேரம் ஆயிடுச்சு, நான் வரேன். புடவை எடுக்கிற அன்னைக்கு நம்ம எல்லாரும் பார்க்கலாம்.